Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் பதினேழாம் தேதி மார்கழி மாசத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம அற்புதமான ஒரு சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு தீக்குச்சி மட்டும் இருந்தாலே போதும், பணமழை நிச்சயமா உங்க வீட்டுல பொழியும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளால ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைக்கு கூட ஒரு அற்புதமான தீர்வை, அதுவும் உடனடியா கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே நிச்சயமா நூறு சதவீதம் பலன்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன், நோய், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு கட்டாயமா இந்த அங்காரகனோட அருள் நமக்கு தேவைப்படும். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. எயிட் எயிட் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா அபரிமிதமான பணத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட எயிட் எயிட் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த எயிட் எயிட் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையை பத்தியும், அடுத்ததா இந்த எயிட் எயிட் நைன்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல பல கோடிக்கு அதிபராகிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் ஒரே ஒரு ரூபாயை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியம்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நமக்கு முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கிறனால நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீர்றதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கும் இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு நாம சொல்ல வேண்டிய மந்திரம், இத மந்திரம்னு சொல்றதை காட்டிலும் தமிழ்ல இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பாடல் வரிகளையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா அந்த தீக்குச்சி பரிகாரம். சரி, முதல்ல முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய அந்த பாடல் வரிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பாடல் வரிகளை சொல்லலாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சொல்லலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் சொல்லலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பாடல் வரிகளை சொல்லலாம். இந்த பாடல் வரிகளை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா கோவில்ல இருந்து கூட சொல்லலாம். சரி, இந்த பாடல் வரிகளை எந்த நேரத்துல இன்னைக்கு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க சொல்லுங்க. இந்த பாடல் வரிகளை யாரெல்லாம் சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த பாடல் வரிகளை நீங்க சொல்லலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிறத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. சுத்தமா இருக்கீங்கன்னா பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இந்த பாடல் வரிகளை சொல்லலாம். முருகன் கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க உட்கார்ந்தும் சொல்லலாம். மத்தபடி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க, பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்ததுன்னா அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு நீங்க இந்த பாடல் வரிகளை சொல்லுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பாடல் வரிகளை ஆறு முறை சிக்ஸ் டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. அந்த பாடல் வரிகளை இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. இந்த பாடல் வரிகள் ஆறு முறை சொன்னாலே போதும். இப்படி இந்த பாடல் வரிகளை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சரி, அடுத்ததா அந்த தீக்குச்சி பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். பண தேவைகள் இருக்கிறவங்களும் செய்யலாம், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் செய்யலாம், பணம் சார்ந்த மற்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்கு. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கடனுக்கு மேல கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு இருக்கும். வட்டி கட்டியே காலம் போகுதுன்னு சொல்றவங்க இன்னைக்கு நிறைய பேரு. ஏன் இந்த மாதிரியான கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளால கூட கடன் சுமை நமக்கு அதிகமாகிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட கர்ம வினைகளை கூட குறைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு சிலர் நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு எந்த பலனும் கிடைக்கலன்னு சொல்றீங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இந்த கர்ம வினைகள் இருக்கு. இப்படிப்பட்ட கர்ம வினைகளை குறைக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம்.
ஆண்கள் பெண்கள் இப்படி யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரம், அதாவது நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்குங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தீக்குச்சி மட்டும் நமக்கு தேவைப்படும். சாதாரணமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தீக்குச்சிய இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். பால் பாயிண்ட் பென் கூட நீங்க எடுத்துக்கலாம். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும் இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. வேற எந்த கலரையும் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த தீக்குச்சி பரிகாரம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்த பரிகாரம்னே சொல்லலாம். நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தீக்குச்சியில இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய ஹீலிங் கோட எழுதிக்கோங்க. இந்த ஹீலிங் கோட் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளை தீர்த்து வைக்கும். கர்ம வினைகளால ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையும் நீக்கும். இந்த கர்ம வினைகளால வரக்கூடிய பண தடைகளையும் நமக்கு நீக்கும். அந்த வகையில இந்த ஹீலிங் கோட் நமக்கு நல்ல ஒரு பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையையும் தீர்க்கும். அந்த ஹீலிங் கோட் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். எயிட் ஜீரோ எயிட் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஃபோர் ஃபைவ் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஒன் டூ த்ரீ. இப்ப நான் தீக்குச்சியில உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன், அதே மாதிரி எழுதிக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லுங்க. இந்த ஹீலிங் கோட்ல ரெண்டு இடத்துல ஸ்பேஸ் கொடுத்திருக்கேன், அதே மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த தீக்குச்சிய பத்த வச்சு எரிய விடுங்க. இப்படி எரியும் போது உங்க கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தீக்குச்சிய பத்த வச்சதுக்கு அப்புறமா நீங்க ஏதாவது ஒரு அகல் விளக்குலயோ அப்படி இல்லைன்னா எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதுலயோ அந்த தீக்குச்சிய போட்டு நீங்க எரிய விடுங்க. இப்படி அந்த தீக்குச்சி முழுசா எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அதே இடத்துல நீங்க உட்கார்ந்துருங்க. உங்க மனசுக்குள்ள இந்த நெருப்பால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் கர்ம வினைகளும் பொசுங்கி போற மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க எங்க வேணாலும் போடலாம். இந்த சாம்பலை நீங்க டஸ்ட்பின்ல கூட போடலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.